வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான நற்றிணை என்ற அகநூலிலிருந்து முப்பதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற இந்த பாடல் மருதத்திணை சார்ந்த பாடல். இந்த மருதத்திணை அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இந்த மருதத்திணை பாடலை பாடினது யார் அப்படின்னா கொற்றனார் என்ற பெயர் கொண்ட புலவர் தான் இதை பாடியிருக்கிறார். இந்த பாடல் யார் பேசுவது போல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்போ தோழி யாரிடத்துல பேசுகிறா அப்படின்னு பார்த்தா தலைவனிடத்தில் பேசுகிறாள். அந்த தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக இருந்து அந்த காதலை வளர்க்கக்கூடியவளும் அந்த தோழி தான். அதே சமயம் தலைவன் தலைவி ரெண்டு பேரும் பிரச்சனையில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தில் சமாதானப்படுத்தக்கூடியவளாகவும் அவளாக தான் இருப்பாள். பெரும்பாலும் தலைவியினுடைய நலனில் ரொம்பவுமே அக்கறை கொண்டவளாக அந்த தோழி இருப்பாள். அப்படிப்பட்ட தோழி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு பாட்டு. யார்கிட்ட பேசுகிறான்னு பார்த்தா தலைவனிடத்தில் பேசுகிறாள். அப்போது தலைவனிடத்தில் பேசுறதுக்கு என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்த்தா தலைவன் என்ன பண்ணுறான்னா தலைவியை விட்டுட்டு பரத்தை இடத்தில் போய் இருக்கிறான். பரத்தை எப்படின்னா தவறான பெண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான பெண்களோட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இப்போது அந்த அந்த மாதிரியான பெண்களை எல்லாம் விட்டுட்டு இப்போ வர்றான், தோழியை பார்க்க வர்றான். அப்போ தோழியை பார்க்க வர்றான்னா எதற்காக அப்படின்னு பார்த்தா தலைவியோட தன்னை சேர்த்து வைக்க சொல்லி அந்த தலைவன் வர்றான். அப்போ அந்த நேரத்தில் அந்த அந்த தலைவன் என்ன சொல்கிறான்னா, அந்த பரத்தை கிட்டிருந்து வந்த தலைவன், எனக்கு யாரையுமே தெரியாது, நான் யாரு கூடவும் பழகலை, யாரு கூடவும் பேசலை, அந்த மாதிரி சொல்லி தன்னுடைய தரப்பில் எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிறான். அப்போ இந்த நேரத்தில் அதற்கு தோழி என்ன பதில் சொல்கிறா அப்படிங்கிறதான் பாட்டு. இந்த பாட்டு மொத்தம் பத்து வரிகள் கொண்ட பாட்டு. இந்த பாட்டு எப்படி தொடங்குது அப்படின்னு பாருங்களேன். கண்டனென் மகிழ்ன கண்டு எவன் செய்கோ, பாணன் கையது பண்புடை சீரியாழ் யானர் வண்டின் இம்மென இமிரும், ஏர்தரு தெருவின் எதிர்ச்சி நோக்கி நின் மார்பு தலை கொண்ட மான் இலை மகளிர், கவல் ஏமுற்ற வெய்துவேல் அரிப்பணி காலே முற்ற பைதரு காலை, கடல் மரம் கவிழ்ந்தென கலங்கி உடன் வீழ்பு பலர்கொள் பலகை போல வாங்க வாங்க நின்று ஊங்கு அஞர் நிலையே அப்படிங்கிற பாடல் இது. அப்போ இந்த பாட்டில் என்ன பேசுகிறான்னா அந்த தலைவனை பார்த்து மகிழ்ன அப்படின்னு பேசுகிறான். மகிழ்ன அப்படின்னா தலைவனே அல்லது மகிழ்ந்திருக்கக்கூடியவனே அப்படி கூட எடுத்துக்கலாம். தலைவனே, கண்டனன் நீ இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்கிறீங்கிறத நான் பார்த்துட்டேன். கண்டனன் மகிழ்ன கண்டு எவன் செய்கோ, நான் பார்த்துட்டேன், ஆனால் நீ செஞ்ச செயலையெல்லாம் நான் பார்த்துருக்கேன் இது வரைக்கும், ஆனால் பார்த்து என்னால் என்ன செய்ய முடியும், நான் கண்டு என்ன செய்ய முடியும் என்னால் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. மகிழ்ன, நீ வருகின்ற தெருவில் பாணன் கையில் இருக்கக்கூடிய சின்ன யாழ். இந்த பாணர்கள் யாராக இருப்பாங்கன்னு பார்த்தா தலைவனுக்கு தோழனாக இருப்பார்கள். பெரும்பாலும் இந்த தலைவன் அந்த பரத்தை மாதிரியான பெண்கள் வீட்டுக்கு போகிறப்போ அங்கே அந்த யாழ் அப்படிங்கிற இசைக்கருவியை இசைச்சு அந்த அந்த தலைவனை தலைவியை அந்த அந்த பரத்தையை மகிழ்விப்பாங்க. அந்த தலைவன் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு ஒரு தூதுவனாக அந்த பரத்தை கூட போக பரத்தையை சந்திக்க போகிறப்ப கூட துணையாக போகக்கூடியவன் தான் அந்த பாணன் அப்படிங்கிறவன். இங்கே வரக்கூடிய பாணன் இவன் வந்து யாழ் வச்சுருப்பான், சின்ன யாழ் வச்சிருக்கக்கூடிய அந்த பாணன். அப்போ அதை பற்றி தான் சொல்கிறா இந்த தோழி சொல்கிறா, மகிழ்ன நீ வரு வருகின்ற தெருவில் பாணன் கையில் என்ன வச்சுருந்தான் தெரியுமா? சின்ன யாழ் வச்சுருந்தான். அந்த யாழினுடைய யாழ் அப்படிங்கிறது வீணை மாதிரியே இருக்கக்கூடிய, அதாவது நரம்பால் அமைந்த கருவி, வீணை அல்ல, வீணை எப்படி நரம்பால் அமைந்த கருவியோ அதே மாதிரி தான் யாழ் அப்படிங்கிறதும் நரம்பாலான ஒரு கருவி. அந்த நீ வரக்கூடிய அந்த நீ வந்த தெருவில் நீ வரக்கூடிய தெருவில் பாணன் வந்து கையில் நல்ல சிறப்பான ஒரு யாழ் வச்சுருந்தான். அந்த அந்த யாழினுடைய ஓசை எப்படி இருந்தது தெரியுமா? இந்த வண்டு ரீங்காரம் போடும்போது இம் அப்படின்னு ஒரு ஒலி வரும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் நான் கவனிச்சிருக்கிறேன். நீ வர்றதை எதிர்பார்த்துக்கிட்டு உன்னுடைய மார்பை முன்னாடி உனக்கு உனக்கு பிடிச்சவங்களா இருந்தாங்க இல்லையா பெண்கள், நிறைய ஆபரணங்கள் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா அந்த பரத்தைகள், அவங்க தழுவக்கூடிய அந்த காட்சியும் கூட நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அப்போது அந்த அந்த பரத்தை பெண்கள்னா அது ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, நிறைய பெண்கள். அந்த பலருமே நீ பிரிந்ததுனால உண்டான க உண்டான கவலையினால ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அது எப்படி இருக்குது தெரியுமா? கடுமையான புயல் காற்று, கடலில் கப்பல் போகுது, மரக்கலம் போகுது. அப்போ கடுமையாக புயல் காற்று வீசுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த கப்பல் அப்படியே கவிழ்ந்து போகுது. அப்போது சில மரப்பலகைகள் என்னாகும் அப்படின்னா அங்கிருந்து அப்படியே அந்த கடலுக்குள்ளே விழுகுது. அப்போ அந்த கப்பலில் இருந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒவ்வொருவரும் அந்த மரப்பலகை இழுப்பாங்க. அது மாதிரி பரத்தியர்கள் வந்து உன்னுடைய கைகளை பிடிச்சு இழுத்ததை நான் என் கண்களால் பார்த்துட்டேன். கண்டு நான் என்ன செய்ய முடியும்? ஆனால் நீ என்ன சொல்கிற, எனக்கு யாரையுமே தெரியாது, நான் யாரு கூடவுமே பழகலைன்னு சொல்கிறையே, இது எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி அந்த தோழியானவள் அந்த தலைவனை பார்த்து கேட்கிறாள். இப்போது இப்போ இப்போ கப்பலில் பயணிக்கிறோம், ஆனால் அந்த கப்பல் கவுந்துருச்சு அப்படின்னா ஏதாவது மரப்பலகை பிடிச்சா மேலே வந்துடலாம். ஆனால் இங்கே ஒருத்தர் ரெண்டு பேர் நிறைய பேர் விழுந்துட்டா அத்தனை பேர் சேர்ந்து எப்படி ஒரு மர மரப்பலகை பிடிச்சா மரப்பலகையும் தண்ணிக்குள்ளே போயிடும், பிடிச்சவங்களும் தண்ணிக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த பலகை அப்படின்னு தலைவனைத்தான் சொல்கிறா அந்த தோழி. அங்கே அந்த அந்த தப்பிக்கிறவங்க அந்த கப்பல்லேருந்து விழுந்தவங்களாக யாரை சொல்கிறா அப்படின்னு சொன்னால் அந்த பரத்தை பெண்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த பரத்தை பெண்கள் எல்லாருமே உன்னை எப்படி தழுவிக்கிறாங்கன்னு நான் பார்த்தேன். அப்போ அந்த காட்சியை நான் பார்த்த பின்னாடியும் நீ சொல்கிறத நான் எப்படி நான் நம்ப முடியும்? அப்போ அதே சமயம் நான் பார்த்து தான் என்னால் என்ன செய்ய முடியும்? ஆனால் நீ வந்து யாரையுமே தெரியலன்னு சொல்கிறையே, இதை எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த தலைவனுடைய வருகை, இனி வந்து நீ தலைவியை சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு குறிப்பால் சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மறுபடியும் என்னுடைய பொருளை பாருங்கள். மகிழ்நனே, நீ வரக்கூடிய தெருவில் பாணன் கையில் பண்பமைந்த சின்ன யாழ் வச்சிருக்கிறான். அந்த யாழை மீட்டுகிறான். அந்த யாழ் மீட்டுறப்போ அந்த வண்டு எப்படி ஒலிக்குமோ, இம்முன்னு ஒலி செய்யுமோ அது மாதிரி ஒலிச்சது. அதே நேரம் நீ வர்றதை எதிர்பார்த்துக்கிட்டு இதுக்கு முன்னாடி உன்னை தழுவிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா ஆபரணங்கள் அணிந்த பர பரத்தையர், அவங்க எல்லாருமே நீ பிரிஞ்சிட்டதுனால உண்டான கவலையில் ரொம்ப கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? கடுமையான புயல் காற்று வீசுனதுனால கடலில் போன அந்த மரக்கலம் கவிழ்ந்து போச்சு. அப்போ சில மரப்பலகைகள் மட்டும் அங்கே அப்படியே அந்த கடலுக்குள்ளே விழுந்துச்சு. அப்போ அந்த கப்பலில் இருந்தவங்க எல்லாருமே தண்ணிக்குள்ளே விழுந்திருப்பாங்க இல்லையா, அவங்க தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் அந்த மர ஒரு மரப்பலகையை இழுக்கிறாங்க. அதுபோல் பரத்தையரும் உன்னுடைய கைகளை இழுத்ததை என்னுடைய கண்களால் நான் பார்த்துட்டேன். நான் பார்க்காம எல்லாம் இல்லை, ஆனால் அதை கண்டும் நான் என்ன செய்ய முடியும்? ஆனால் நீ யாரையுமே எனக்கு தெரியாது அப்படின்னு நீ நீ சொல்கிற, இதை நான் எப்படி நம்புறது? அப்போது அந்த தலைவனுடைய வரவை அந்த அந்த தோழியானவள் விரும்பவில்லை. அப்போது நீ தலைவியை சந்திக்கிறத நான் விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ இந்த இதுதான் ஊடல் அப்படிங்கிறது. ஊடல்னா சண்டை, பிரச்சனை, இந்த மாதிரி அடிக்கடி தடவை அந்த மருத நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவன் இப்படி போகக்கூடியது சகஜமான ஒரு விஷயம் அந்த காலகட்டத்தில். ஏன்னா வயலும் வயல் சார்ந்த இடம் இல்லையா, அப்போ நல்லா செழிப்பாக இருக்கும், வயலில் நல்லா விளைச்சலாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இந்த மாதிரி தலைவன்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தலைவி விட்டுட்டு இந்த மாதிரி வேறு பெண்களை நாடி போவாங்க. அப்போது அங்கே இவங்க நிறைய காசு பணம் வச்சுருப்பாங்க இல்லையா, அப்போ அதை அதை விரும்பி அந்த பெண்களும் இந்த ஆண்களை இந்த மாதிரி இருக்கக்கூடிய தலைவன்மார்களை விட மாட்டாங்க. அப்போ இந்த காட்சியெல்லாம் யார் பார்த்துருக்கிறான்னா தோழி பார்த்துருக்கிறாள். இப்போ தலைவன் வந்து தனக்கு யாரையுமே தெரியாது நல்லவ மாதிரி நடிக்கிறான். அதை வந்து இந்த தோழியானவள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். நன்றி.